கிமு 7ஆம் நூற்றாண்டின் முடிவில் டைபர் நதியின் கரையிலிருந்து இட்ரூஸ்கர்கள் ரோமை கைப்பற்றினார்கள். அப்போது ரோம் நகரமாக இருந்திருக்கவில்லை, குடிசைகள் இருந்த சின்ன கிராமமாகவே இருந்தது. கிமு 5ஆம் நூற்றாண்டின் முடிவில் உள்ளூர் மக்கள் இட்ரூரியர்களை வெளியேற்றி தங்கள் குடியரசை ஏற்படுத்தினார்கள். கிமு 3ஆம் நூற்றாண்டில் அயல் நாடுகளையும் வென்றார்கள். இதற்கு பின்பு பல உள்நாட்டு கலவரங்களும் ஏற்பட்டது. கிமு 27 ரோம் சாம்ராஜ்யமாக உருவானது. 500 ஆண்டுகளுக்கு பரந்து விரிந்தது. 476 மேற்கு சாம்ராஜ்யம் எதிரிகளுக்கு வீழ்ந்தது. கிழக்கு சாம்ராஜ்யமும் நாகரீகமும் 1000 ஆண்டுகளுக்கு நீடித்தன. இப்படி கொடிகட்டி பறந்த ரோம் சாம்ராஜ்யம் உருவான ரோம் நகரம் எவ்வாறு பிறந்தது என்பதை பற்றி ரோமர்கள் கூறுகிறார்கள். கிரேக்கர்களின் போர்க்கடவுள் செவ்வாயும் ரியா சில்வியா என்கிற பெண் பூசாரிக்கும் இரட்டை குழந்தைகள் பிறந்தார்கள். இவர்கள் பெயர்கள் ரோமுலஸ் மற்றும் ரேமஸ். செவ்வாயின் எதிரியான அமுலியஸ் குழந்தைகளை டைபர் நதியிலே எறிந்தானாம். ஒரு ஓநாய் அவர்களை காப்பாற்றியது. அதற்கு பின்பு ஆட்டிடையன் ஒருவன் குழந்தைகளை கண்டுபிடித்தான். 18 வயதிலே இந்த இரண்டு குழந்தைகளும் தங்களுடைய பிறப்பு ரகசியத்தை புரிந்து கொண்டார்கள். பின்பு அவர்கள் அமுலியஸை கொன்றார்கள். ஆனால் விரைவிலேயே அண்ணன் தம்பிகளுக்குள் சண்டை வந்தது. ரோமுலஸ் ரேமஸை கொன்றார். கிமு 753 ரோம் நகரை நிறுவி அரசு கட்டிலும் ஏறினார் என்பது ரோமர்கள் சொல்லக்கூடிய கதை. சரி, இப்படி உருவான ரோமர்களின் அரசின் அரசியல் கட்டமைப்பு எப்படி இருந்தது தெரியுமா? மேல்சபை கீழ்ச்சபை என்று உலகமெங்கும் இன்றும் பின்பற்றப்படும் மக்கள் பிரதிநிதித்துவ முறைக்கு அடிகோல் போட்டது ரோம்தான். ரோம் நகரத்தை நிறுவிய ரோமுலஸ் அரசர் தொடக்க நாள்களிலேயே நாட்டை நிர்வாகம் செய்யவும் தனக்கு ஆலோசனை கூறவும் இரண்டு சபைகளை உருவாக்கினார். அவை கமிஷா கியூரியட்டா மற்றும் செனட் ஆகிய இரண்டு அவைகள். இதிலே நம்முடைய லோக்சபாவை போலவே மக்கள் குரலே மகேசன் குரலாக கமிஷா கியூரியட்டா இருந்தது. அதை போல செனட்டோ அரசர்களை மக்கள் தேர்ந்தெடுக்க உதவுவது, பேரரசர்களை பாதை தவறும் போது அவர்களுக்கு கடிவாளம் போடுவது என ராஜ்யசபாவின் இலக்கணமாக அறிவுஜீவுகளின் அரங்கமாகவும் திகழ்ந்தது. மன்னராட்சி மட்டுமே நிலுவையில் இருந்த பண்டைய காலகட்டத்தில் மக்கள் கருத்துக்கு மதிப்பு கொடுத்த ரோமினுடைய வழிகாட்டல்தான் ஏராளமான நாடுகளில் மக்களாட்சி மலர்வதற்கு காரணமாகவும் இருந்தது. கிமு 753 ஒரே ஒரு சிறிய ஊராக பிறந்த ரோம் சுமார் 650 ஆண்டுகளில் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்தது. Italy, Greece, Thrace, Macedonia, Spain, France, Britain, Syria, பாலஸ்தீனம், எகிப்து, ஆசியா, ஆப்பிரிக்கா, மத்திய தரைக்கடல் தீவுகள் ஆகிய பூலோக பாகங்கள் மீது போர் தொடுத்து வெற்றி கண்டு 59 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தன் கொடியை பறக்க வைத்தது. இந்த ஏரியா எத்தனை பெரியது தெரியுமா? இந்தியாவின் பரப்பளவோடு ஒப்பிட்டால் 2 இந்தியாவிற்கு சமம். அண்டை நாடுகள் மீது போர் தொடுத்து களமெல்லாம் கண்ட வெற்றிகள் இந்த அசுர வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது. ரோமபுரியின் படைபலம், அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், கால மாற்றங்களுக்கு ஏற்ப ஆயுதங்களில் வந்த புதுமைகள், அரசர்களின் ராஜதந்திரங்கள், அவர்கள் வகுத்த யுத்த வியூகங்கள், தளபதிகளின் தலைமை பண்புகள், போர் வீரர்களின் கட்டுப்பாடுகள் என்று சொல்லி இன்றும் உலகம் வியக்க பல விஷயங்கள் ரோமிலே உண்டு. சாதாரணமாக பண்டைய நாகரீகங்களில் எல்லா நாடுகளிலும் சிறிய போர்ப்படைகள் இருக்கும். யுத்தங்கள் வரும்போது பெரும் படையினரை திரட்டுவார்கள், பயிற்சிகள் தருவார்கள், களத்திலே இறங்குவார்கள். ஆனால் ரோமபுரியிலே இராணுவம் ஆட்சியின் ஒருங்கிணைந்த அம்சம். ஒவ்வொரு நகர சாம்ராஜ்யத்திலும் சுமார் 5000 காலாட்படை வீரர்கள் நிரந்தர படையாக இருந்தார்கள். இவர்களுக்கு மாதச்சம்பளம், ஓய்வூதியம் ஆகியவற்றோடு நிலமும் வழங்கப்பட்டது. அமைதி காலத்திலே போர் வீரர்கள் பாதுகாப்பு, சாலை போடுவது, கட்டடங்கள் கட்டுதல் போன்ற பணிகளிலே ஈடுபடுத்தவும் பட்டார்கள். 2ஆம் நூற்றாண்டில் ரோம்தான் மேற்கத்திய உலகின் பெரிய மற்றும் சிறந்த நகரம். பிரம்மாண்டமான பொதுமக்கள் கூடும் இடம், அதை சுற்றி அரசு கட்டடங்கள் என சீராக வடிவமைக்கப்பட்டிருந்தது. பொது இடங்களுக்கு அருகே குறுகிய தெருக்கள். இந்த தெருக்களில் மக்கள், வியாபாரிகள், சாமான் தூக்கிச் செல்லக்கூடிய அடிமைகள் என ஒரே நெரிசலாகவே இருக்கும். இந்த தெருக்கள் மனிதர்கள் நடப்பதற்கே தவிர எந்த வண்டிகளும் இங்கே போகக்கூடாது. மக்கள் தீவுகளாக வாழவில்லை. சமுதாய கூட்டு வாழ்க்கை ரோமபுரியின் பெருமைக்குரிய சின்னம். சந்தைகள், விழாக்கள், விளையாட்டுகள், சந்திப்புகள் என அவர்களுக்குள் ஏராளமான உறவுச் சங்கிலிகள் இருந்தன. இதற்காகவே நகரின் மைய பகுதியிலே ஃபாரம் என்னும் இடமும் இருந்தது. இங்கே பொதுக்கூட்டங்கள், அரசு விழாக்கள் ஆகியவையும் நடந்தன. அன்றைய ரோமிலே குடிநீர் விநியோகம் இருந்திருக்கிறது. ஏனென்றால் நீர்நிலைகளிலிருந்து நகரின் பல பாகங்களுக்கும் தண்ணீர் எடுத்துச் செல்லும் கால்வாய்கள் பற்றிய சான்றுகளும் கிடைத்திருக்கின்றன. குடிநீரில் ஈயம் கலக்கக்கூடாது என்று இன்றைய அறிவியல் சொல்கிறது. இதையே அன்றைய ரோமும் கடைபிடித்திருக்கிறது. ரோமில் அப்போது பல ஈயப்பற்றைகள் இருந்திருக்கின்றன. இவற்றில் வேலை பார்த்த பலருக்கும் உடல்நல பிரச்சனைகள் வந்தன. இந்த அடிப்படையில் வீட்டு தண்ணீர் குழாய்களை ஈயத்தால் செய்யக்கூடாது, களிமண் குழாய்களை உபயோகிக்க வேண்டும் என்று அரசு நெறிமுறை வகுத்திருக்கிறது. அதை போல குடிநீர் விநியோகத்தோடு கழிவுநீர் அமைப்பும் கனக்கச்சிதமாக இருந்தது. கிமு 600இல் உருவாக்கப்பட்டதாக கருதப்படும் குளோக்கா மேக்சிமா எனும் கழிவுநீர் அமைப்பு உலகின் கழிவுநீர் திட்டங்களின் முன்னோடி என்றே சொல்லலாம். அதை போல ரோம் நகரத்திலே பல தாழ்வான பகுதிகள் இருந்தன. நகரமே மலைகளும் சமவெளிகளும் நிறைந்த இடம்தான். இதனால் மழைக்காலங்களிலே தாழ்வு பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. இது மக்கள் நடமாடுவதற்கு இடைஞ்சலாக இருந்ததோடு அவர்களின் உடல்நலம் பாதிக்கும் நோய்கள் பரவவும் காரணமாக இருந்தது. நாம் ஏற்கனவே பார்த்த திட்டங்களின் மூலமாக உபரி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு தைபர் நதியிலே கலந்தது. இதன் சில பகுதிகள் பூமிக்கு அடியிலும் சில பகுதிகள் திறந்தவையாகவும் கட்டப்பட்டிருந்தன. இந்த கழிவுநீர் அமைப்பின் சில பகுதிகள் இன்றும் காண கிடைக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல ரோமர்களுடைய சமுதாய அமைப்பும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கிமு 600ஆம் ஆண்டே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார்கள். கணக்கெடுப்பில் ஒவ்வொருவராக வந்து தாங்கள் சொல்லப்போவது அத்தனையும் உண்மை என்று சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு தங்களின் வயது, சொத்து, தொழில் ஆகிய விவரங்களை சொல்ல வேண்டும். இந்த விவரங்களின் அடிப்படையில் மக்கள் 5 வகையினராக பிரிக்கப்பட்டார்கள். வரி விதிக்கவும் போர்களுக்கு வீரர்களை குறுகிய காலத்தில் திரட்டவும் இந்த புள்ளி விவரங்கள் பயன்படுத்தப்பட்டன. அதை போல ரோமர்களின் வீடுகளை பொறுத்தவரையில் பிரம்மாண்டமான பெரிய பங்களாக்கள், தனி வீடுகள், வரிசை வரிசையாக சிறிய வீடுகள் என வகை வகையான வீடுகள் இருந்தன. எல்லா வீடுகளின் நடுப்பகுதியிலும் அட்ரியம் எனும் முற்றம் இருக்கும். வீட்டின் அளவை பொறுத்து இவை சிறியவை அல்லது பெரியதாகவும் இருக்கும். அட்ரியம் விருந்தாளிகளை வரவேற்று உட்கார வைக்கும் அறையாகவும் குடும்பத்தார் எல்லோரும் சேர்ந்து பொழுதுபோக்கும் இடமாகவும் பயன்படுத்தப்பட்டது. முற்றத்தை சுற்றியோ அல்லது வாசல் பக்கமோ நிறைய சின்ன அறைகளும் இருந்தன. சில வீடுகளில் தனியான குளியலறைகளும் இருந்தன. ஒரு கதவும் ஒன்றோ இரண்டோ ஜன்னல்களும் தெருவை பார்த்தபடி இருக்கும். வீட்டின் அளவும் அமைப்பும் வீட்டு சொந்தக்காரரின் பணவசதியை பொறுத்து அமைந்தன. பெரும் பணக்காரர்களின் வீடுகளில் பெரிய முற்றமும் இருந்தது. முற்றத்தை தாண்டினால் டாபுலே எனும் அறை வரும். இது குடும்ப ஆவணங்கள், முன்னோர்களின் பொருட்கள், படங்கள் ஆகியவற்றை பாதுகாக்கப்படும் அறையாக இருந்தன. இவை தவிர படுக்கை அறையும் இருந்தன. ட்ரிக்லினியா என்னும் சாப்பாட்டு அறை, ஓசி என்னும் வரவேற்பு அறை, அடுக்களை, கழிப்பறை என தனித்தனி அறைகளும் இருந்தன. சிலர் வீட்டிலேயே நூலகங்களும் வைத்திருந்தார்கள். கிமு முதல் நூற்றாண்டில் மக்கள் தொகை பெருக்கத்தால் நகரங்களில் நிலம் தட்டுப்பாடு ஏற்பட்டது. தனி வீடுகள் கட்ட போதிய இடம் இல்லாத சூழல் ஏற்பட்ட போது வீடுகளை வரிசை வரிசையாக சேர்ந்திருக்கும் குடியிருப்புகளாக கட்ட துவங்கினார்கள். அடுத்த கட்டமாக மூன்றடுக்கு கட்டடங்களும் வந்தன. இவற்றிலே 8 குடியிருப்புகள் இருந்தன. சில குடியிருப்புகளில் தெருவை எதிர்கொண்டபடி கடைகளும் இருந்தன. வீடுகளுக்கு கற்களால் அஸ்திவாரம் போட்டார்கள். வீடு கட்ட வேலமரங்கள் பயன்படுத்தப்பட்டன.
வேலமர விலார்களில் களிமண் தோய்த்து உபயோகப்படுத்தும் வழக்கமும் அவர்களிடத்திலே இருந்தது. களிமண் செங்கல்களும் பயன்படுத்தப்பட்டன. வீட்டின் கீழ்ப்பகுதியை சிவப்பாகவும் மேல் பகுதியை வெள்ளையாகவும் வண்ணமடிப்பார்கள். ரோமர்களுக்கு தங்கள் வீடுகளை ஓவியங்களால் அலங்கரிப்பதில் அமோக விருப்பம். இயற்கை காட்சிகள் கொண்ட படங்களை வாங்கி தங்கள் வீடுகளில் மாட்டிக்கொண்டார்கள். வீட்டு சுவர்களை பல வண்ண மார்பில் கற்களால் அலங்கரித்தார்கள். வீட்டின் உட்புற சுவர்களில் மரங்கள், செடிகள், மிருகங்கள், கட்டடங்கள் ஆகிய படங்களை வரைந்தார்கள். வீட்டில் சிற்பங்கள் வைக்கும் பழக்கம் ஆரம்பத்திலே இல்லை என்றாலும் பின்னாட்களிலே அதுவும் வந்தது. வீடுகளும் குடியிருப்புகளும் கட்டும் போதே கடைகள் அவற்றின் ஒரு பகுதியாக திட்டமிடப்பட்டு கட்டப்பட்டிருந்தன. சாதாரணமாக ஒரு அறை மட்டுமே கொண்ட கடைகளாக அது இருந்தது. பல கடைகளில் சாமான்கள் ஸ்டாக் செய்து வைக்க கிடங்கும் அமைக்கப்பட்டிருந்தது. கடைகளிலே உணவுப் பொருட்கள், வீட்டு சாமான்கள், ஒயின், ரொட்டி ஆகியவை விற்கப்பட்டன. கடை வீதிகளில் பலசரக்கு கடைகளோடு மதுபானம் அருந்தும் இடங்களும் இருந்தன. கிரேக்கம், அரேபியா, எகிப்து ஆகிய பல நாட்டு வணிகர்கள் அங்கே வருவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.